100 திருக்குறள்களை தலைகீழாக சொல்லி அசத்தும் 7 வயது சிறுவன்.
ஓகே.
இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இன்சொல் இனிதின்றால் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது.
கோவை வெள்ளலூர் பகுதியை சேர்ந்தவர்கள் பிரசாந்த், ஜீவிதா தம்பதியினர். இவர்களது 7 வயது மகன் கவின் சொற்கோ பிளமேடு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 2ஆம் வகுப்பு படித்து வருகின்றான். திருக்குறள் படிப்பதில் ஆர்வம் கொண்ட கவின் சொற்கோ தினமும் திருக்குறள்களை படிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளான். நல்ல நினைவாற்றல் இருப்பதன் காரணமாக கடினமான திருக்குறள்களை கூட நினைவில் வைத்திருந்து எளிதாக சொல்லும் திறன் கவி சொற்கோவுக்கு இருக்கின்றது.
ஓகே.
இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இன்சொல் இனிதின்றால் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. சிறுமியும் இங்கு இன்சொல் மறுமையும் இன்மையும் இன்பம் தரும் நயனின்று நன்றி பயக்கும் பயன் நின்று பண்பின் தலை பிரியா சொல்.
7 வயது சிறுவன் கவின் சொற்கோ 100 திருக்குறளை தலைகீழாக நல்ல உச்சரிப்போடும் பிழை இல்லாமலும் சொல்லி அசத்தி வருவது ஆச்சரியத்தையும் வரவேற்பையும் பெற்று வருகின்றது.